இல்லை, ஒட்டகாலை வச்சிருக்கீங்களா? வண்டி மாடா?
ஆமாண்ணா, வண்டி மாடுண்ணே.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ரெவண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு.
ஆ,
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
எண்பது ரூபா சொன்னேண்ணே. எண்பது ரூபா.
எண்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அறுபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எழுபது ரூபான்னு விட்ருவாண்ணே.
எழுபதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தான்குளம், சாத்தான்குளம்.
சேத்தாங்குளம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது ஐம்பத்தொன்று முப்பத்தொம்போது எண்பத்தாறு.
இந்த மாதிரி வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆ, மாடு கிடக்குண்ணே. மூணு ஜோடி மாடு கிடக்கு.
ஆ, வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, சாத்தான்குளம் வந்தால் எப்போ வாங்கிடுவோம்.
ஆ
வியாபாரி மாட்டு வேறு எப்போ மாடு கிடக்கும்.
ஆ, எல்லாம் வண்டி மாடு பழகுனது தான்.
ஆமாம், வண்டிக்கு அடித்தது தான்.
ஆ சரி.
ரேஸுக்கு போவோம், உழவுக்கு, தொழிக்கு, உரங்கிரம் அடிக்க.
ஆ, இது ரேஸுக்கு போமா?
ஆ, ரேஸுக்கு போவோம்.
ரேஸுக்கு பழகுனது தான்.
ஆ, பழகுனது தான்.
ஆ சரி சரி.
ரேஸில் ஓடினது தான்.
ரேஸுக்கு வேணாலும் ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம். ரேஸில் ஓடி பந்தயம் அடித்த மாடு தானே.
அப்படியா? சரி. பல்லு ரெண்டு தானே, இன்னும் ஓடும்ல அண்ணா?
ஆமாம், ரெண்டு பல்லு தானே, இளங்கன்று தானே.
ஆமாம் ஆமாம்.
மாடு ஓடும். நாங்கள் கொண்டு வந்து மாட்டுக்கு கேரண்டி கொடுப்பானே. ஏன்னா பாக்கியெல்லாம் வண்டி ஓடின பாக்கியெல்லாம் என்ன பாருங்க. நான் எண்பது ரூபா சொன்னேனே, எண்பது ரூபா சொன்னேன். கேளுங்க, எவ்வளோ கேட்கல கேளுங்க, தாரேன். நான் அறுபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்டேன், நான் கொடுக்கல. நான் வாங்கினதே எனக்கு அங்கேயே அறுபத்தி ஏழு ரூபா செலவு, ரெண்டாயிரம் ரூபா, அறுபத்தொம்போதாயிரம் ரூபா.
ஜாஸ்தி தூரம் தான்.
வாடகையே பிச்சுட்டு போயிடுவேண்ணே. வாடகை ஒரு மாட்டுக்கு சுத்தமாக ரெண்டாயிரம் ரூபா செலவாகுதுண்ணே. ஒரு மாடு வாங்கி தந்தா மாடு அவுக்கும் போது ஐநூறுரூவா தரவு கேட்கும். ஆமாம், மாடு நம்ம லட்ச ரூபா பணம் போட்டவனுக்கு லாபம் கிடைக்கும், நஷ்டம் கிடைக்கும், நின்று பார்க்க வேண்டியிருக்கு. புரோக்கருக்கு அப்படி கிடையாது. மாட்டை காட்டி விட்டு ஐநூறு கூட ஆயிரத்தை கூட வாங்கிட்டு முதல் போடாமல் வாங்கிட்டு அவன் மாட்டு போயிடுவான். ஒரு மாடு இருந்தாலும் இல்லைனாலும் அந்த மாட்டுக்கு சாதாரண ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு நானூறுரூவா வேணும். ஒரு மனுஷனுக்கு நூற்றம்பது ரூபா இருந்தால் போதும் சாப்பிடாது. ஒரு கட்டு வைக்க இரநூத்தம்பது ரூபா, ஒரு கிலோ புண்ணாக்கு அறுபது ரூபா, ஒரு கிலோ பருத்திக்கிட்ட தொண்ணூறுரூவா வாங்கி கட்டினா தான் மாடாகும். சும்மா எல்லாரும் மாடு வளர்க்க முடியுமா? மனுஷனுக்கு நூற்றம்பது ரூபா போதுண்ணே, சாப்பிட்டுட்டு வீட்டில் படுத்துக்கிட்டோம் ஜெவனின்னு. ஆ கேளுங்க, அனுசரித்து கேளுங்க, தாரேண்ணே. எழு
அண்ணா ரேஸ் காலை வாங்கியிருக்கியா?
வாங்க மாமா, ரேஸ் மாடு.
எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
மாமா
இல்லை இல்லை கூட சொல்லுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஒன்று இருபது சொல்லேன்,
ஆ
தொண்ணூறுரூவாய் கேட்காங்க, கொடுக்கல.
ஆ
தொண்ணூற்றி அஞ்சுனா கொடுத்துருவேன்.
ஆ
இவ்வளோக்குள்ள விலைவாசி அங்கனக்குள்ள இருக்கு, என்ன செய்யணும்?
துரப்பாண்டி அண்ணன் வந்து பரம்பரை வியாபாரி.
ஆமா. ஆ
ஆ
தாத்தா அப்பா இவரு இப்போ உங்க பையன் வந்துட்டாங்க வியாபாரத்துக்கு.
இந்த கொட்டு கட்டு புடியே புடப்பா, அங்க புடியா புடியல உண்டா வர மாடு வேக தெரியாதா? போ கட்டு போட்டோம். அவன் கைட்டு மாடு வேணும், என் தம்பியை போட்டோம்.
கயிறு அவுத்துனா கயிறு மாற்றி கயிறு மாற்றி கயிறு மாற்றி.
எல்லாம் மணிகிரி கயிறு எல்லாம் அவுத்து போட்டோம். என்ன போடுறவனுங்க நம்ம அண்ணாச்சி எடுங்க.
ஆ
ஆமா, பெரிய வியாபாரி.
இல்ல இல்ல, இது நீங்க செல்ல ஓட்டு போட்டு ஊரா கெடுக்க அங்க பட்டிக்காடு ஊரா அவங்க விவரத்தானே கேட்காங்க.
இன்னொன்று சொல்லட்டா, இவங்க மீடியா இல்லைன்னா நம்ம வெளியே வர முடியாது. வியாபாரம் இன்னைக்கு மாடு விற்கிறத நீங்கள் என்ன நினைச்சா மீடியா வச்சு தான்.
இல்லனே சொல்ல கேளுங்க.
இன்னைக்கு இவங்க போட்டா போய் தான் எனக்கு இல்லை வெளியே எனக்கு காலை மாதத்துக்கு நாலு ஜோடி காலை அஞ்சு ஜோடி காலை வெளியே போடுங்க.
பதினஞ்சாயிரத்துக்கு பால் மாடு விற்கும், பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்து வெளியே வாங்கிட்டு இருபதாயிரம் இருபதாயிரத்துக்கு சந்தைக்குள்ள குறைச்சி விலை தீர்த்துட்டு அப்படின்னு சொன்னா பட்டியல அதே மாதிரி வந்து கேட்கறாங்க.
இதெல்லாம் ரூபாய் நம்ம முதல்ல பதினாறு செல்லுல இருந்தா மாற்றி விடுங்க. இல்லைன்னா ஏன்னா பணம் பகையாக்கும் பாசம் பரதேசம். எங்கள் அப்பா ரெண்டே கொடுத்ததும் கிடையாது, வாங்க போகிறதும் கிடையாது. அந்த கொள்கை ஏன்னா லட்ச ரூபா இருந்தாலும் வேண்டாம், கடன் பகையா இருக்கு. நம்ம கேட்போம் அவசரம்.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன, நீ நானும் என்ன?
இல்லை வேலைக்கிழமை சந்தைக்கு நான் வந்து விட மாட்டேன். நான் வேலைக்கிழமை இங்கே வர முடியும். வேலைக்கிழமை நான் வடச்சேரி சந்தையில் நிற்பேன். வடச்சேரி சந்தையில் மாடு வித்துட்டு நிற்பேன்.
அண்ணா எவ்வளோ கொடுத்தியா?
ஏன்னா அறுபத்தெட்டாயிரம்னு கொடுத்தேண்ணே, அறுபத்தெட்டாயிரம்னு.
ஆ கட்டுப்படி ஆகுமாண்ணா?
என்னண்ணா இல்லைண்ணா, ஐயாயிரம் ரூபா போக்கு தான், ஐயாயிரம் நட்டம் தான்.
கட்டுப்படி ஆகுமா?
சரி வேறு வழியில் கேட்பார்ல, மாடு கேட்க ஆள் இல்லைல்ல, ஆள் இல்லைன்னு.
ரொட்டே ரொட்டேஷனுக்காண்டி விட்டியில்ல, திருப்பி அலைய வேண்டான்னு கொடுத்தீல்ல.
ஆமாம், மாட்டு சந்தைக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவாகும்ண்ணே, வண்டி வாடகை ரெண்டாயிரத்தி ரூபா போகும். மறுபடியும் மறுபடியும் ரெண்டாயிரம் மூவாயிரம் நட்டம் வரும்.
ஆ.
அதான் இன்னைக்கு யாரும் கூட ஒருத்தரும் கேட்க வழி இல்லையே.
மணப்பாறை காளையாண்ணா?
மணப்பாறையில் வாங்கினதான் அண்ணாச்சி.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
நவால் பல்லு.
ஆ சரி. வண்டி மாடா ரேஸ் மாடா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. எவ்வளோ சொல் எவ்வளோ சொல்கிறீண்ணா?
வண்டி ரேஸ் மாடுக்காகனா பழக்கலாம். தொண்ணூறுரூவா நான் கொடுத்துட்டு நினச்சேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இவங்க யாரும் கேட்கல.
ஆ,
ஒரு நூறுரூவாய்க்கு கூட யாரும் கேட்கல.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
ஏன் மழை இல்லைனால வியாபாரம் இல்லையா?
மொத்த மாடு உழவு மாடு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. விவசாயம் பண்ணுறதுக்கு யாரும் உழைக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆ, தயாராக இல்லை,
ஆயாரில் சும்மா கட்டையை போ.
கதையை விட்டு ஓட்டிடணும்.
ஆமாம், வண்டியை விட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் ஓட்டிட்டாங்க.
ஆ
ஓட்டிட்டு அம்மாட்ட உட்காந்துட்டு பார்க்கான்.
ஆ சரி.
விவசாயம் பண்ணி அதில் ஒன்றும் மிச்சமும் இல்லை. அது இல்லைனாலும் வேறு பொழைப்பு கிடையாது ஒரு சிலருக்கு.
ம்
இவங்க கேட்கறது பூரா தோட்டத்தில் வாத்தி கேட்க.
ஆ
மணப்பாறையில் நல்ல கிராக்கி. இப்போ அங்கே போனால் ஒரு போட்டில் விற்றுருவோம்.
ஆமாம்.
அங்கே தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வித்த மாடு தான்.
என்ன அலைச்சல் அப்படி சொன்ன?
ஆமாம், இங்கே இப்படி தான் இருக்குது, அங்கே அப்படி தான் இருக்குது.
குறை சொல்லியா மாடு தரமான பொருளா இல்லை. இப்போ உள்ள நானும் சின்ன பிடிச்சி ரெண்டு மூணு வாங்கி போட்டு போன வருஷம் வாங்கி வயசு அத்திராம ஐயா என்னையும் நான் சொன்ன மாதிரி போட்டு அதுக்காக மழைப்பாரம் பாவூர்சத்திரம் வந்தால் நம்ம மாடுகளை ரெண்டு மூணு போட்டு விடணும்.
ஆமா, உங்க பிடிச்சதா கொண்டு போங்க. பெரிய ஆளு வெள்ளை முருகா அவங்க அண்ணன் தட தட கொடுங்க. ஏன்டா கேட்கறா? நான் பொம்பளையா? தலையில கலக்குது. ஏதோ மணிமாண்டிய கும்புரிச்சிக்காரர் பார்த்துக்கோ.
ஏன்னா இது வண்டி மாடா?
ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு. ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ஓடலை, இப்போ ஓடலை.
ஓடலை. பல்லு எத்தனைண்ணா?
ஒன்று நாலு ஒன்று கடை சேர்ந்துட்டு.
ஆ சரி. ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒரு ரூபா சொன்னேன், எண்பது ரூபாய்க்கு கேட்காங்க,
ஆ எண்பது கேட்காங்களா? கொடுக்கலையா?
கொடுக்கல. கட்டாது.
கூட ஒரு பத்து ரூபா வரணுமா?
ஆமாம், தொண்ணூறுரூவா தான் கொடுப்போம்.
ஆ தொண்ணூறு வந்தால் கொடுப்பீங்க. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பாளையங்கோட்டை.
இங்கே பக்கத்தில் தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு எழுவத்தொன்று எழுவத்தொன்று.
ம் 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 ஆ இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு கிடக்கு, வீட்டில் கிடக்கு.
கிடக்கு. இது நாட்டு மாடு அப்படி தானே?
ஆமாம், ஒட்டானு நாடு.
ஆ சரி.
வா. தட்டெல்லாம் அது என்னன்னு வித்துரும்.
பாருங்க நான் காய் தட்டி கேட்கேன். ஒரு தம்பியார் கேட்டான், இப்ப காய் தட்டி கேட்டான்.
காய்கட்டிக்கு வித்துட்டு வா, நாற்பதாயிரம் ரொக்கம் தான் கொண்டு போ. எனக்கு செலவு ஆகிட்டும் போ.
மாடு உமர் கையிலேருந்து ஓடட்டும், ஆண்டவன் மணிக்கு நல்லா இருக்கட்டும்.
எங்கே ஓடனா நானே ஓட முடியாமல் இருக்கேன், ஓடுது.
ஓட்டம் கொஞ்சம் நம்ம ஆசை பாண்டி ஓட்டுவான்.
யாரு? ஆ
ஏ மாடு தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கின மாடுப்பா கம்பத்துல.
நீ பார்த்துங்கண்ணா, நீ பெரிய ஆளு, ஹோட்டல் நாங்கள் விளக்க சொல்லுவா, நாங்கள் விளக்க சொல்லி விளக்க சொல்லி கட்டி போயிட்டோம்.
இப்ப நான் பெரிய ஆளு இல்லை, நீ தான் பெரிய ஆளு. ஏழப்பா நீ தான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு இல்லை.
ஏன் பார்த்துங்க.
எல்லாம் பார்த்துட்டான்.
கை
சூடு தான் வைக்கணும், அது உனக்கு
ஆ
ஏ ஆல்பட்டு, நான் மாடு வேணாம்
கொடுங்கண்ணா.
சூடு தான் வைக்கணும்.
ஆசைப்படல.
ஓட ஓப்பனா போயிட்டான்.
சரி வைங்க, ஆ வைங்க. தாங்க போங்க.
மாதான் ஓட்ட உள்ளாக்கி கேட்டான்.
சாய் மாதிரி ஆயிட்டுல, அதான் வழங்காம இருக்கு.
அதான் அப்பாலே சொல்லிட்டாரா.
சாய் மாதிரி ஆயிட்டு மாடு மாற்றி போ.
வா
கொண்டு கொண்டு கூட கூட போட்டோம் போ.
எல்லாம் பாரு, எல்லாம் நிக்கட்டும். எதுக்கியா
ஆ ரொம்ப விலைண்ணே,
சட்டையை தாங்கப்பா ரொம்ப.
நீ ரொக்கம் தான்.
அவருக்கே தெரியுமா?
ஏ தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கின மாடுப்பா.
இது ஒன்று இருபது வாங்கினது, அதை சொல்ல முடியுமா? விரத முடியுமா தள்ளுதான் நீங்க.
நாங்க தள்ளல, உனக்கு பிடிச்சா பாரு, இல்லையா பிடிச்சா குடி, பிடிக்கலையா அவனுக்கு தந்துட்டு போ.
ஏ கொண்டு போப்பா, அவ அவுத்து போப்பா.
ஆஹா போட்டோ எடுத்தா
போ போ போ.
ஆமாம்,
எல்லாம் பார்த்த மாடு ஓட்ட. நம்ம என்ன நீனு வாத்தியார் நானும் வாத்தியாரு.
நேர பத்திக்கு வித்து போ மாடு.
ஏ நீனு வாத்தியார் நானும் வாத்தியார், ஒன்றும் சொல்ல முடியாது.
வாத்தியார் நீங்க தான் வாத்தியார். கொண்டாங்களே கொண்டா
ஆளே தான் தாரங்கண்ணா.
கொண்டப்பா.
அவனை கூப்பிடப்பா மாட்டுக்காரனா. ஏ அவனை எங்க ஏ காயை கொண்டு
காலை கொண்டா.
சீக்கிரம் முடிப்பியே போயிடலான்னு பார்த்தேன், முடிக்க மாட்டேங்கிறீங்களே.
ஆமா முடி, நீங்க மாடை முடிச்சு விடுங்க சாமி.
ஆ
எவனாட்டு ஒரு வண்டி அடிக்க எவனாட்டு வருவான்ப்பா, டப்புன்னு போட்டுவான்.
ஆமா சும்மா கொண்டு போங்க. அது குழஞ்சிட்டே சும்மா.
கொண்டு போங்க. துணியில நல்லா பிடிக்காம மண்ணுல ஒட்டாம கொண்டு போங்க. போங்க போங்க வாங்க.
குடிச்சா கொண்டு போப்பா. நான் கேட்கல.
பெரிய ஆளு ஒரு கண்ணாடி அதுவும்.
ஆ உனக்கு மாடு எப்படி மாடு சேர்த்துருக்குப்பான்?
ஆமா, அது பொட்டை மாடு காலம்
கம்பத்துல வாங்கின மாடு ஒரு லட்சத்துக்கு வாங்கின மாடு வா.
ரொம்ப நீளமா தான் இருக்கு ஐயா. வாங்க,
உனக்காக தான் அப்படி நீ வச்சுக்க, நீ வித்துக்கண்ணா.
வீடியோல கண்ட மாதிரி பேசாத.
என்ன
வீடியோவில் ஆமா
வித்துக்கிருமியா?
நான் சொன்ன மாதிரி
அந்த நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரிங்க. அப்படி அடிச்சிடலாம்.
எவ்வளோ பக்கம் கேட்டேன்?
அப்படி அடிச்சா காலை வறண்ட காலை ஏன் சொல்ல காலம் அவன் சொன்னா கேட்க முடியாது.
பாலு தந்தா போதும். ரெண்டாயிரம் போட்டு ஆள் போட்டுக்கான். சண்டைக்கா போனான், தாடி அடிக்கான், தாய்க்கா மாறிட்டான்.
சரி போட்டு வந்துருக்கேன். சரி வாங்க வாங்கப்பா போவான். எப்ப வாங்க.
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
ஆ இது வாங்கினது கம்பத்தில் வாங்கினதுனே எழுபத்தஞ்சு ரூபான்னு வாங்குச்சு.
எவ்வளோக்கு முடிச்சியா? ஆ ஒரு காலை ரேஸ் காலை.
ஒத்த காலை. ஆமாம், ரேஸ் மாடு.
ஆ
வந்தாலும் இப்போ விற்கணும்னு வந்தால் மாடு நிறைய கிடக்கு. பற்றி இருபத்தஞ்சி காலம் கிடக்கு.
ஆ
அவன் அந்த இடத்த சந்தைக்கு கொண்டு வந்து இங்கே கீழே கேட்காம போகிறான்.
எவ்வளோ கேட்காங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்கான்.
வெட்டு ரேட்டுக்கா?
ஆமாம், வெட்டுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்கான்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
ஆ பல்லு இப்போ தான் கடமுளப்பு
பல்லு. ஆ ரேஸ் காலை எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ரேஸ் காலை நாற்பது ரூபான்னு கொடுத்துட வேண்டியான்.
ஐம்பதாயிரம்.
ஆமாம், இது சரிங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? செய்திக்கு நல்லூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி தொண்ணூற்றி மூணு முப்பத்தாறு எண்பத்தி ரெண்டு.
ம் ஒரு ரேஸ் காலை ஒரு காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், ஒரு காலை காலை வேணா எத்தனை காலம் கிடக்கு வித்துடுறாங்களாம்.
சரி.
ஆமாம்.
மாடு அந்த நாட்டு மாடு எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலை
தலையீத்து. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
ஆ முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சு
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தஞ்சு
ஆ கொடுக்கல. எவ்வளோ வரணுண்ணா?
முப்பது ரூபாக்குள்ள இருந்தால் கொடுத்துடலாம்.
முப்பதாயிரம் வந்தால் கொடுப்பீங்க. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவகாசி.
சிவகாசி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தாறு எழுவத்தேழு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி பால் மாடு வேணால் வாங்கிடலாம், நாட்டு மாடு.
வாங்கிக்கலாம்.
அண்ணா இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பத்து
பத்து லிட்ரு. எத்தனாவது ஈத்துண்ணா?
அது ஒம்பது. இது ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து. கண்ணுக்குட்டி பொட்டையாண்ணா?
காலங்கண்ணு.
காளைக்கண்ணு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை?
ஆ முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம். இது சிந்துவாண்ணா?
சிந்து.
சிந்து. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
எண்பத்தாறு இரு நம்பர் சொல்லி அங்கே வர.
ம் ஆ சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
முப்பத்தோரு ரூபான்னு கொடுப்பேன்.
முப்பத்தி ஒன்றாயிரம். ஆ
இதான் ஏமா மாமா.
தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஜீரோ ஒம்பது நாற்பத்தொன்று.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இல்லை, நான் சம்சாரி, வியாபாரி இல்லை.
சம்சாரி. இது ஒன்று தான் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஆ அண்ணா இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு இரும்பு மாட்டுக்கார அவர் தான் பேசும்.
ஆ
ஏ பேட்டு குண்ணே பெரிய மாட்டியா வரி. ஏ சொல்லுங்கய்யா, நிறைய சொல்லுவோம்.
இது நாட்டு மாடா?
ஆ ஆமாம், நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடா? நாட்டு மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ப-
பேப்பரில் வந்துடுவோம், வேட்டி அவுத்து விடுவோம். பேப்பரில் வரும் விடும் ஆடியும்.
ஆ
பால் ஏழு லிட்டரு இருக்குமாங்க ரெண்டு நேரமும்.
நாளைக்கு பேப்பரில் வரும்.
ரெண்டு நேரம் சேர்த்து ஏழு லிட்ரு. கண்ணுக்குட்டி காளையா?
காலைங்க
காளை கண்ணு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது அன்றைக்கி ரெண்டாயிரத்து இருக்கும்.
ரெண்டாயிரத்து. எவ்வளோக்கு முடிச்சியா?
இரு இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தையாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க தான் முப்பது முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
ஆ ஆ இதுக்கு அவ்வளோதான் கொடுக்கலாமா?
ஆமாம்,
பாலுக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
பாலுக்கா சுத்தமல்லி சுத்தமல்லி சுத்தமல்லி
எந்த ஊருக்குண்ணா? தூத்துக்குடி. சுத்தமல்லி. ஆ பக்கத்தில்.
சுத்தமல்லிக்கு.
ஆ சரி சரி. அண்ணா இந்த ஹெச்எப் எவ்வளோண்ணா? ஹெச்எப்பு
ஐம்பது ரூபாண்ணே.
ஐம்பதாயிரம். பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
அஞ்சு ஆறு.
ஆ, பதினோரு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இதா மூணாவது இது.
மூணாயிரத்தி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பன்னம்பரை.
ஆ ம் சரி.
பன்னம்பரை.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
எண்பத்தஞ்சு சைபர் எட்டு நாற்பத்தி மூணு எழுபத்தி நாலு சைபர் ஆறு.
ஆ ம் ம் ஆ, இதை மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு கிடக்காண்ணா?
வீட்டில் அடக்கு.
வந்தால் வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிடலாம்.
எவ்வளோ கொடுப்பியா?
நாற்பத்தஞ்சுனா கொடுக்கும்.
ஃபைனல் ரேட்டு நாற்பத்தஞ்சாயிரம். சரி. வீட்டு வளர்ப்பு அப்படி தானே?
ஆமாம், கை கறவை.
ஆ ஆ சரி. கை கறவை. கிடாரியாண்ணா?
காங்கேயம் கிடையாது.
காங்கேயம் கிடாரி. ஆ, இன்னும் சென்னை பிடிக்கணுன்னா எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இன்னும் ஒரு ஆறு மாதம் நான்
ஆறு மாதம். இப்போ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை இருபது ரூபா சொல்லுது.
இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறேன்.
நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
கூட ஒரு ஐநூறு ஆயிரம்னா கொடுத்துருவேன்.
அப்படியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆ, சாத்தூர்.
சாத்தூர். சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு சைபர் அஞ்சு நாற்பத்தெட்டு சைபர் எட்டு.
இந்த மாதிரி கிடாரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வேணா எங்களுக்கு ஃபோன் அடிச்சுக்கலாம்.
மணப்பாறை கண்டு.
ஆமாம்,
வேறு கிடக்காண்ணா?
வேற எல்லாம் வேறெல்லாம் கொடுத்தாச்சு. இது மட்டும் தான் நிற்கும்.
சரி. உண்மையிலே
காய் வாச்சா இல்லை மாமா, அப்படியே மாமா கிடச்சிரும். கண்ணுட்டியே பொறுத்துன்னு இருக்குமாமா. கண்ணுட்டி மாத்திரம் பிடிச்சிருந்தா அந்த ஏன்னா எடுத்து போடுங்க.
எத்தனை ஈத்துண்ணா?
ஏன் மூணாம் பேர்றேன்.
ஆ, கண்ணுக்குட்டி?
கண்ணுட்டி காளையன் கண்ணுட்டி.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
கால் நாலு மூன்றரையும் இருக்குது.
ஆ, ஏழரை லிட்டரா?
ஏழரை லிட்டர் இருக்குது ரெண்டு நேரம்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தி மூணு ரூபா ஆட்டோம்ண்ணே.
முப்பத்தி மூணு. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
எனக்கு ஒரு முப்பத்தோரு ரூபா இருந்தால் கொடுத்துருவேன்.
முப்பத்தி ஒன்றாயிரம்.
ஆமாம்,
கேள்வி எப்படி இருக்குண்ணா?
இருபத்தெட்டு ரூபா இருபத்தொம்பது ரூபா கேட்காங்க.
அதான் நிற்கிதா? வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
சுமாராக இருக்குண்ணே.
சுமார்.
பால் ஆரஞ்சு பால் இருக்கு.
பால் எவ்வளோ இருக்குது?
ஆரஞ்சு பால் இருக்கு.
ஆரஞ்சு.
பதினோரு லிட்ரு.
ஆமாம்,
இது சிந்துவாண்ணா? ஆ ஆ ஆ சரி.
இந்த நாட்டு மாடு தான். கிடேரி.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாயிரத்து
ஆ, ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
முப்பத்தி ஆறுரூவா சொல்லலாம்.
முப்பத்தி ஆறாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேலி முப்பது முப்பத்தி ரெண்டு
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
முப்பது முப்ப முப்பத்தி ரெண்டு தான் கொடுப்போம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
பார்
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தி அஞ்சு நாற்பத்தொன்று.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை. கண்டு கிடாரியா? கண்டு காளையா? காளை கண்டா? ஆ சரி.
ஏன்னா இருபத்தி நாலு ரூபா போட்டுமுனே, ஐநூறு ரூபா
அது தர இல்லாம இருபத்தாறு முந்நூறு மாட்டோட கரையும்.
அண்ணா, அது செனை பிடிக்காதாண்ணா?
எது நல்லா பிடிக்கும், நல்லா பிடிக்கும்.
அது ஆ நாட்டு
வழக்கு தீவனம் இல்லாம கொடுக்காங்க, தீவனம் இல்லாம கொடுக்குறோம்.
சரி சரி. ஓ, அதான் நாட்டு மாடு.
ஆ, நாட்டு மாடு அது பிரியத்தில் வாங்குறாலும் வாங்கும்.
இங்கே இந்த இது கிடை இங்கே கிடைக்காதா இது? அதான் கேட்டேன்.
ஆமா, இது மலை மாடு.
ஆ.